ஓம் முருகா போற்றி. என் செல்லமே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். இந்த முருகனை நம்பினால் நான் சொல்வதை 4 நிமிடம் மட்டும் கேள். நிராகரித்து விடாதே என் செல்லமே. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகா சரணம் முருகா சரணம் என்று ஒரு 6 முறை பதிவிட்டு நான் சொல்வதை கேள். உனது கஷ்டகாலங்கள் எல்லாவற்றையும் நல்லபடியாக முடித்து தருகிறேன். ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் உன்னோடு தானே இருக்கிறேன். உனது துன்பங்களை எல்லாவற்றையும் சுகங்களாக மாற்றும் நிலையில்தான் இப்பொழுது நீ அந்த கட்டத்தில்தான் இருக்கிறாய். நான் அதை நிச்சயமாக மாற்றி அமைப்பேன். வாழ்க்கையில் நம்மை விட சிலர் சிறப்பாக வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாதல்லவா? உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டும்தான். வாழ்க்கையில் நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கின்றது, நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவனை வாழ வைக்கிறது. நான் சொல்வது உண்மைதானே? தேவைக்கு பந்தியிலும் தேவை முடிந்ததும் சந்தியில் வீசப்படும் வாழை இலை போலதான் இப்பொழுது பலரது வாழ்க்கையின் நிலை உள்ளது. ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு. ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வுதான். ஆனால் மாறுதல் என்பது காயத்திற்கு நிரந்தர தீர்வாக அமையும். நான் ஒன்று சொல்லட்டுமா? உன்னை எந்த இடத்தில் வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் இந்த முருகப்பெருமான் உன்னை செதுக்கி உயர்த்தி நிச்சயமாக உயர்த்தி வைப்பேன். தாய்க்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. அதே போலத்தான் படைத்த கடவுளுக்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. உண்மையாக நேசிப்பவர்களால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. ஆனால் நேசிப்பது போல் நடிப்பவர்கள் எத்தனை நாட்கள் ஆனாலும் பேசாமல் இருப்பார்கள். அளவுக்கு அதிகமாக பேசி காயப்பட்ட பின்புதான் யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை வருகிறது உனக்கு. அவர்கள் அப்படி சொன்னார்கள் இப்படி சொன்னார்கள் என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்ற பேச்சுக்கே இடமே இல்லாமல் போய்விடும். உனக்கு திறமை இல்லையா? நல்லதொரு திறமை இருக்கிறது. உண்டோ இல்லையா? தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மனத்துணிவும் இருந்தாலே போதும். என் செல்லமே, உன்னால் எதையும் எந்த இடத்திலும் எதையும் சாதிக்க முடியும். பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை. ஆனால் நாம் ஆடாய் இருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருந்துவது என்பது முட்டாள்தனம் அல்லவா? ஆகவே தூக்கி விட்டவர்களை எந்த ஒரு தருணத்திலும் மறக்காதே. அதே நேரத்தில் தூக்கி போட்டவர்களை கனவில் கூட நினைக்காதே.
நேற்று நடந்ததை கடந்து செல், இன்று நடந்ததை கற்றுக்கொள், நாளை நடப்பதை எதிர்கொள். ஆகவே நடந்ததை, இழந்ததை, துரோகம் இழைத்தவர்களை எண்ணி வருந்தாதே, அது உன்னை மீள விடாது. எல்லாவற்றையும் என்னிடத்தில் விட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். அது நிச்சயமாக ஒரு முடிவுக்கு வரும். உன் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும். அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லையே, அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. பொய் என்ற கவசம் அதனை காக்கும் என்று நம்புகின்றனர். அதை உண்மை என்னும் ஆத்திரம் உடைத்தெறிந்துவிடும். உன்னை எவ்வளவு வேகமாக வீழ்த்த நினைக்கின்றார்களோ அதைவிட பல மடங்கு வேகத்தில் நான் உன்னை வளர்த்து கொண்டிருக்கிறேன். முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. பொறுமை பல நேரங்களில் நமக்கு உதவும். பொறுமை பல நேரங்களில் மட்டுமல்ல, எப்பொழுதுமே அது உனக்கு உதவியாக இருக்கும். இந்த முருகப்பெருமானை நினைத்து கொண்டு ஒரு காரியம் நடக்க நினைப்பது கூட ஒரு பொறுமைதான். எங்கு சென்றாலும் எப்போதும் பொறுமையாக இருந்து முருகா முருகா என்று என்னை மனதில் நினைத்து வாழ்ந்தாலே போதும். உனக்கு தேவையானதை அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும்படி இந்த முருகப்பெருமான் நல்லதொரு விதமாக உனக்கு அருள்பாலிப்பேன். மண்ணோடு மறையும் போது கையோடு கொண்டு செல்ல ஏதுமில்லை. ஆகையால் வாழும் வரை நன்மை செய்து வாழ வேண்டும். நமக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் நம்மை எங்கே அடித்தால் வலிக்கும் என்று. ஆகையால் எந்த ஒரு இடத்திலும் கவனம் வேண்டும். சந்தர்ப்பத்தை எப்போதும் கைவிட வேண்டாம். அது வெற்றியை தரலாம், இல்லை என்றால் அனுபவத்தை தரலாம். உன் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். அந்த பாதையில் உனக்கான வழியாய் இந்த முருகப்பெருமான் எப்போதும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். வேலுண்டு வினையில்லை முருகா, மயிலுண்டு பயமில்லை முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என்னுடைய பார்வை உன்னை பாதுகாக்கும், உன் வாழ்க்கையை மாற்றும், உனக்கு விமோசனம் கிடைக்கும். கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் துணையாக இருக்கிறேன் என் செல்லமே. உனக்கான வாழ்க்கையில் துன்ப நிலைகள் மாறி இன்ப நிலையை அடையப் போகும் நீ பட்ட கஷ்டங்களை மறக்கத்தான் போகிறாய். வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பம் அல்ல. பாலைவனத்தில் நடக்கும்போது களைப்பை போக்கி தற்காலிகமாக நிழல் தரும் சோலைதான் இன்பம். துன்பமும் அத்தகையதுதான். தற்காலிக நிகழ்வாக அது உன்னை கொடுமைப்படுத்துவது போன்று இருக்கும். சுகமும் துக்கமும் மனோபாவத்தை பொறுத்த விஷயங்கள். புரிகிறதா? தீமையை சகித்துக்கொள். பிறவியின் பாவக்கணக்கை ஒவ்வொன்றாக கழிக்கப்படுகிறது என்பதை எண்ணி கொடுமையாளர்களை போற்று. அவர்களே உன்னை போற்றும் வகையில் உன் நிலையை இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நல்லதொரு விதமாக மாற்றி அமைப்பேன்.
இதோ என் செல்லப்பிள்ளை உன் கரத்தை பலப்படுத்துவேன். நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திரு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அதிர்ஷ்டம் என்பது யார் வருவார்கள் என்னை இனி காக்க என இருக்கும் பட்சத்தில் ஆறுதலாக உன் முருகப்பெருமான் உன் அருகில் நான் இருக்கிறேன் என வந்து எட்டி பூக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளும் அதிர்ஷ்டம்தான். அதே சமயத்தில் ஒருவரது வெற்றிக்கு பின்னால் இருக்கும் விடாமுயற்சி, திறமைகள், துன்பங்கள், அவமானங்கள் அனைத்துமே அதிர்ஷ்டம் என்ற ஒரு சொல்லால் மறைக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் உண்மையான அன்பு அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். எப்போதும் ஜெயிக்கும் உன் தன்னம்பிக்கையே உனக்கு அதிர்ஷ்டம்தானே. எப்போதும் ஜெயிப்பேன் என்ற உன் தன்னம்பிக்கையே உனக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்கும். இனி உன் வாழ்வில் உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம்தான் என் செல்லமே, கவலைப்படாதே. ஆகவே நீ நல்லதொரு வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியுடன் வாழத் துவங்கப் போகிறாய். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், நீ உறுதியாக உன் வாழ்க்கையை துவங்கு. இது நீ வாழும் வாழ்க்கை, அடுத்தவர்க்காக வாழப்போவதில்லை. நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கைதான் என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். அது நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். உன்னால் எதுவும் முடியும் என்று சொல், ஜெயமாக முடியும் அனைத்தும். காரணம், உனக்குள் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். கவலைப்படாதே, நீ நினைத்ததையே நான் நடத்தி காட்டுவேன். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.